Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தொலைந்து போன பள்ளி கல்லூரி சான்றிதழ்களை திரும்ப பெறுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் தெரியாமல் மிஸ் பண்ணியிருக்கலாம், டிசி மார்க் ஷீட்டு இதெல்லாம் வந்து எப்படி திரும்பி டாக்குமெண்ட்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் டிசி மார்க் ஷீட்லாம் அந்த ஜெராக்ஸ் எடுக்க போகிற இடத்துல வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. அதை வந்து திரும்பி எடுக்கிறதுனாலே வந்து ரொம்ப கஷ்டம் தான். பட் அது இந்த ஒரு மெத்தட்லாம் நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அது என்னென்னலாம் ப்ரொசீஜர்லாம் இருக்குது, எப்படி வாங்கணும், அதுக்கு நீங்கள் எங்கே போய் என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். நாம் கவனக்குறைவின்றி பள்ளி மற்றும் கல்லூரி மதிப்பெண் சான்றிதழை தொலைத்து விடலாம். அதை திரும்ப பெறுவது எப்படி என்று இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். உங்களில் நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவீங்க. அதாவது இந்த எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் ஸ்கூல் காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக ஜெராக்ஸ் சென்டருக்கோ இல்லை மற்றபடி வெளியில் எங்கேயாவது போகும்போது மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி வந்து கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் விஷயம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய மார்க் ஷீட் வந்து தொலைஞ்சு போச்சு, உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து போயிட்டு ஒரு வந்து புகார் வந்து அளிக்கணும். ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வந்து கொடுக்கணும். அதாவது காவல் நிலையத்தில் சென்று நேரில் சென்று நீங்கள் தொலைந்து சான்றிதழை சான்றிதழ் என்று குறிப்பிட்டு புகார் பதிவு செய்து அதுக்கான ரசீதை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கிட்டு வந்துக்கோங்க. நிறைய பேர் இந்த இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க, கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, பட் அதுக்கான ரெசிப்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க போலீஸில். ஆனால் கண்டிப்பாக நம்ம தான் கேட்டு வாங்கணும். கண்டிப்பாக எந்த ஒரு புகார் அளித்தாலுமே அதுக்கான எவிடன்ஸ் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு திரும்பி கொடுப்பாங்க. அதை வந்து கேட்டு வாங்கிக்கோங்க, அது தேவைப்படும். செகண்ட்ஸாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசின் அதிகாரம் பெற்ற செய்தித்தாள் உங்கள் சான்றிதழ் தொலைந்து விட்டது என்று ஒரு விளம்பரம் செய்ய வேண்டும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் அந்த தினகரன், தினத்தந்தி, தினமலர் இந்த மாதிரி டாப் நியூஸ் இருக்கக்கூடிய அந்த பேப்பர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி என்னுடைய மார்க் ஷீட் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட் வந்து கொடுக்கணும். அந்த ஆடு கொடுத்துட்டு அந்த ஆடை வந்து நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் ஆகும் பார்த்தீங்களா, அந்த காப்பி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஜெராக்ஸ் காப்பியோ இல்லை நியூஸ் பேப்பரே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தேர்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுடைய நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போயிட்டு உங்களுடைய ஹெட்மாஸ்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி தொலைஞ்சிருச்சு சார், நான் படித்த சர்டிஃபிகேட் வந்து இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன், தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ், தொலைந்து விட்டதுக்கான சான்றிதழ் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாலாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாயிண்ட் தான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு, அந்த கவனமாக வந்து கேட்டுக்கோங்க.
மேலும் குறிப்பிட்ட 2 ஆதாரங்களையும் சேர்த்து உங்கள் பகுதி வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் மனு அளிக்க வேண்டும். வட்டாட்சியாளர் ஆஃபீஸ் வந்து எல்லாம் உங்களுடைய ஊரில் வந்து பக்கத்தில் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து புகார் வந்து மனு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதன் பின் அந்த மனு உங்கள் பகுதி கிராம அலுவலர் அதிகாரியிடம் வரும். அவர் விசாரித்து அறிக்கையை மற்றும் வருவாய் ஆய்வாளர் அலுவலருக்கு அனுப்புவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பின் அவர் சரிபார்த்து எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைப்பார். நீங்கள் வட்டாட்சியாளர் அலுவலகத்தில் தான் மதிப்பெண் சான்றிதழ் மற்றும் மாற்றுச் சான்றிதழ் போன்றவைகளை வரைவேலை, அதாவது டிடி நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த எடுத்து அதன் பின் வந்து கடைசியாக என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, பள்ளி என்றால் கல்வித்துறைக்கும் அல்லது கல்வி என்றால் அதன் பல்கலைக்கழகத்திற்கும் சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அந்த 2 டாக்குமெண்ட்டையும் எடுத்துக்கிட்டு அந்த வட்டாட்சியாளர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு டிடி வந்து எல்லாமே எடுத்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஸ்கூலாக இருந்தால் நீங்கள் வந்து டேரெக்டாக உங்களுடைய ஸ்கூலுக்கே போயிட்டு பண்ணணும். அப்படி காலேஜ் சர்டிஃபிகேட் தொலைஞ்சிருச்சுன்னா உங்களுடைய யூனிவர்சிட்டி, எக்ஸாம்பிளுக்கு அழகப்பா யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதில் அந்த யூனிவர்சிட்டிக்கு போயிட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் அதிலிருந்து 2 மாதங்களுக்குள் உங்களுக்கு சான்றிதழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே ஒரு லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபார்ம் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி நீங்கள் போய் கொடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஃபார்ம்லாம் எங்கே வாங்கணுங்கிறது வந்து தெரியாது. அதனால் டேரெக்டாக நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஃபார்ம் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்கள் நன்றி, வணக்கம்.
லாக்டவுன் டைம்ல நிறைய பேர் வேலை இல்லாம எப்படிடா சம்பாதிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு பைசா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம நீங்க வீட்ல இருந்தே சம்பாதிக்க நாங்க ஒரு வழி சொல்றோம். ஸ்டூடெண்ட்ஸ், வீட்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற பெண்கள்னு இந்த ஜாபை நீங்க பார்ட் டைமாவே பண்ணலாம். மாசம் 20ல இருந்து 30,000 வரைக்கும் நீங்க ஏர்ன் பண்ணலாம். என்ன மாதிரியான ஒர்க் எப்படி பண்றதுங்கிற எல்லா டீடைல்ஸும் ஜூம் ஆப் மூலமா அவங்களே உங்களுக்கு தெளிவா சொல்லி தருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது
நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கும்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்கை கிளிக் பண்ணி அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங்கான இன்ஃபர்மேஷன் இந்த குரூப்லயே சொல்லுவாங்க. ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்ல வீட்ல இருந்தே பார்ட் டைம்ல சம்பாதிக்க இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தவற விடாதீங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உடனே வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க, பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க.